உங்களுக்காக ஏழையானார். இறை இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். உங்களுக்காக ஏழையானார். யார் ஏழையானார்? இயேசு ஏழையானார். செல்வந்தராகிய இயேசு கிறிஸ்து ஏழையாய் இருக்கிற நாம் செல்வந்தராகும்படி நமக்காக சிலுவையிலே ஏழையானார். பாவியாய் இருக்கின்ற பொழுது, சாபத்தோடு இருக்கின்ற பொழுது, வியாதியோடு இருக்கின்ற பொழுது, அவமானத்தோடு இருக்கின்ற பொழுது, அந்நியனாய் இருக்கின்ற பொழுது, ஆவிக்குரிய ஆன்ம மரணத்தோடு இருக்கின்ற பொழுது நாம் ஏழைகளாக இருக்கிறோம். இவற்றிலிருந்து நம்மை காப்பாற்றி பாவியாய் இருக்கிற நம்மை பரிசுத்தமாக்க, சாபத்தோடு இருக்கிற நம்ம சமாதானத்தையும் ஆசுவாத்தை கொடுக்க, வியாதியோடு இருக்கிற நமக்கு சுகத்தை கொடுக்க, அவமானத்தில் இருக்கிற நமக்கு மகிமையை கொடுக்க, அந்நியனாய் இருக்கிற ஆண்டவரை பிள்ளைகளாய் மாற்ற, நிர்வாணமாக இருக்கிற நம்மை ஆடை அணிந்து ஆடை உடையவனாய் மாற்ற, ஆவிக்குரிய வாழ்க்கையிலே ஆன்மீக மரணமுடைகிற நம்மை உயிர் பெற செய்தவராய் மாற்ற எல்லாவற்றையும் சிலுவையிலே அவர் சம்பாதித்தார். இவை எல்லாவற்றுக்காக இந்த எல்லாவற்ற செல்வங்களை பெற்றுக்கொள்ள, எல்லா விதமான ஏழ்மையை நீங்கி எல்லா விதமான செல்வங்களை பெற்றுக்கொள்ள அவர் சிலுவையின் வழியாக பட்ட பாடுகளும் சிந்திய இரத்தமும் கொடுத்த ஜீவனும் நமக்கு விடுதலை கொடுக்கிறது. ஆகவே சிலுவையிலே ஏழையான இயேசுவை நினைவு கூறுவோம். செல்வந்தராகிய இயேசு கிறிஸ்துக்கு நன்றி சொல்வோம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.